எந்த ஒரு காரியத்திலும் ஜெபமும் வேதமும் ஆலயமும் ஆவிக்குரிய உறவுகளும் உங்களோடு இருப்பார்களே ஆனால் ஜெயத்தை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் வெற்றியையும் சாதனையும் தேடி போக மாட்டீர்கள், அவைகள் உங்களை தேடி வரும். அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. யாக்கோபு ஒன்று எட்டிலே, இரு மனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். பிரியமானவர்களே, இரண்டு மனம் வாழ்க்கையை நிலையற்று போக செய்யுமா? ஒரு விஷயத்திலே ஒருமித்த கருத்து வர வேண்டும். இதை செய்யலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாமா, தொடலாமா வேண்டாமா, அப்படியே உட்கார்ந்து உட்கார்ந்து யோசித்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நாம் நினைக்க வேண்டியது, தேவன் அதில் பிரியப்படுவாரா, தேவனுக்கு அது மகிமை உண்டு பண்ணுமா, அதனால தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படாமல் இருக்கிறதா, இதெல்லாம் யோசித்துட்டு அந்த காரியத்திலே ஒரே மனதோடு கூட ஒருமித்த சிந்தையோடு கூட இறங்கி செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஒரு மனம் உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்க வேண்டும். தேவனோடு நீங்கள் ஒருமனப்பட வேண்டும். செபம் வேதம் இல்லாத எந்த ஒரு காரியமும் அது ஒருமன கேடை உண்டு பண்ணும். செய்கிற காரியங்களை கர்த்தரை முன்னிட்டு ஒரு மனதோடு செயல்பட்டால் ஜெயம் தானாக வரும். இன்று சில தோல்விகள் மறைகிறது, வெற்றி உண்டாகட்டும். God bless you.